மோடி ஒரு பிஜேபி கூட்டம், ஒரு அது முக்கியஸ்தர்கள் கூட்டம் ரெண்டு நாள் நடந்தது. அப்புறம் ஒரு உள்ளரங்கு கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஐம்பது பெர்சன்ட் ஓட்டு வாங்கணும், ஐம்பது பெர்சன்ட் ஓட்டு வாங்குவதை லட்சியமாக கொண்டு செயல்படணும். அப்ப அடி மனசுல பயம் வந்துருச்சுல்ல, உங்க ஓட்டு வங்கி முப்பத்தெட்டு பெர்சன்ட் தான் இருக்கு, மேற்கொண்டு ஓட்டு வங்கியை இந்தியா கூட்டணி உருவாக்கினால் இல்லை பிஜேபி அவுட்டுங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஐம்பது பெர்சன்ட்ங்கிற டார்கெட் அதானே ஃபிக்ஸ் பண்றீங்க. அதுக்கு வழியும் சொல்றாரு, ஐம்பது பெர்சன்ட் டார்கெட் அடைவதற்கு வழி நம்மிடம் இருக்கிற இந்து ஓட்டு வங்கியை எண்பது சதவீதம் கொண்டு வரணும். அதாவது கோர் ஓட் பேங்க் வந்து மத்திய மாநிலங்கள்ல, வட இந்திய இந்தி பேசுகிற மாநிலங்கள்ல, பசுவை புனிதமாக வணங்குகிற மாநிலங்கள்ல பிஜேபிக்கு இந்து ஓட்டு வங்கி இருக்கு. அது ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கும். எல்லா இந்துக்களும் பிஜேபிக்கு கண்ண ஓட்டு போடல. இந்துக்கள் பிஜேபியை ஆதரிப்பவர்களில் அதிகமாக இருக்கிறார்கள், அப்படி எடுத்துக்கலாம். அறுபது சதவீதம் வேணா இருக்கலாம். அதை கூட்டணும்ன்றார். அதை கூட்டினா ஆவரேஜ் வந்து எம் ஐம்பது வந்துடும். இந்தியா கூட்டணி என்ன முயற்சி செஞ்சாலும் பிஜேபி வெற்றி கொள்ள முடியாது. இது அவரோட மைய கருத்து. இந்த கூட்டத்துல எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. அப்ப அதுக்கு என்னெல்லாம் பண்றாரு பாருங்க. டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி அயோத்தியில புதிய விமான நிலையம் திறக்கிறாங்க, ராமர் கோயில் திறப்பு விழாக்கு முன்பாக. அதுக்கு போறாரு பிரதமர். அதுல ஒரு மாபெரும் ரோட் ஷோ, கிலோமீட்டர் கணக்குல நீளத்துல ஒரு மாபெரும் ரோட் ஷோ. அதுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா. அந்த ராம்லா லாலா சிலைகளை எல்லாம் மோடி தான் கையில எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து அந்த கர்ப்பகிரகம் வரைக்கும் கொண்டு வர்றாரு. அதுக்கு பிறகு உரிய வேத விற்பனர்கள் பூஜை செய்து இந்த சிலைகளை வந்து பிரதிஷ்டை செய்ய போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த இந்து ஓட்டு வங்கியை எண்பது சதவீதம் உயர்த்தணுங்கிறதுக்கு திட்டமிட்டு காய் நகர்த்துறாங்க. என்ன காரணம்னா, இந்தியா கூட்டணியோட அந்த ஒற்றுமையினால் பிஜேபிக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் நம்ம முப்பத்தெட்டு சதவீத ஓட்டுல இருக்கிற நம்ம வந்து ஃபெயிலியர் ஆயிடுவோங்கிற பயம். இந்தியா கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை ஏற்படுத்திட்டே தான் இருக்காங்க. தயாநிதி மாறன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல அவர் சில கருத்துக்களை சொல்றாரு. பீகார்ல இங்க வட மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து வேலை பார்க்குறவங்க எல்லாம் என்ன வேலை பார்க்குறாங்க, கட்டிட தொழிலாளர்களா இருக்காங்க, இல்லைன்னா வந்து அந்த டிரைனேஜை கிளீன் பண்றவங்களா இருக்காங்கன்னு நாலு வருஷத்துக்கு முந்தி சொல்றாரு. அவர்களும் இருக்கிறார்கள், மற்றவர்களும் இருக்கிறார்கள். கட்டிட தொழிலாளர்கள் பெரும்பாலும் பீகார்ல இருந்து வராங்க. அதை வந்து இப்போது மறுபடியும் வந்து சர்க்குலேஷனுக்கு விடுறாங்க. இந்தியா கூட்டணி இப்போ அது உருவாக்கப்பட்டு இந்த ஒரு வருடம்லாம் ஆகவே இல்லை. அதுக்கெல்லாம் எப்பவுமே முந்தி சொன்னது.
அதை வந்து பெரிய அளவுக்கு பிஜேபியோட ஐடி விங் எடுத்து பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்துது. பிஜேபி பிக் விக்ஸ் பூரா வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்றாங்க. தயாநிதி நான் நாலு வருஷத்துக்கு முந்தி பேசுனதை எடுத்து இப்ப போட்டு இப்போ உள்ள நிலைமையை பொறுத்து பேசுறீங்களா, என்ன நியாயம்லாம் கேட்கிறாரு. ஆனா அதை கிரியேட் பண்ணி விடும்போது தேஜஸ்வி மாதிரியான தலைவர்களுக்கு, பீகார் தலைவர்களுக்கு அதுக்கு பதில் கூற வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அதை கண்டிக்கிறாங்க. சரி, இப்ப எப்படியாவது இந்தியா கூட்டணியில வந்து ஒரு விரிசல் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம். அரசியல்ல எதுனாலும் நடக்கலாம், அதை நம்ம தவறுன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில நியாயங்களையும் புறந்தள்ளி விட்டுத்தான் அரசியல் செய்ய போகிறோம்னு பிஜேபி முடிவெடுத்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி தன்னை தானே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தயார்படுத்திக் கொள்ளாவிட்டால் பிஜேபியை வெற்றி கொள்வது என்பது கடினம். காரணம், அவர்களிடம் வந்து தனிப்பெரும் கட்சின்னு பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற ஓட்டு வங்கி மிக அதிகம். மோடி அவர்கள் சொல்கிற ஐம்பது சதவீதம் ஓட்டு வங்கி வருமா வராதா அது எனக்கு தெரியல. ஆனால் அதை முயற்சிப்பார்கள். பிஜேபியோட அந்த எலெக்ஷன் மிஷினரி, அவங்களோட ஐடி இதெல்லாம் வந்து வெல் ஆயில்டு, பக்காவா நகருது, தேர்தலை நோக்கி நகருது. மாசம் இன்னும் வந்து ரெண்டு மாசம் தான் இருக்கு. பிப்ரவரி மாசம் கடைசியில தேர்தல் அறிவிப்பே வந்துடும். அப்ப இந்தியா கூட்டணி தன்னை தானே வந்து ஒருங்கிணைக்க வேண்டிய மிகப்பெரிய கட்டாயத்தில் இருக்கிறது. மாநில கட்சிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கத்தான் செய்யும். அப்போ வந்து எப்படி வந்து நீங்க பிஜேபி எதிர்கொள்ள போறீங்க? இந்தியா கூட்டணியோட காமன் மேனிபெஸ்டோ என்ன? ஒரே ஒரு விஷயம் கரெக்டா செஞ்சாங்க. அதாவது மல்லிகார்ஜுன கார்கே வந்து அவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா முன்மொழிஞ்சாங்க. அது வந்து ஒரு வகையில பிஜேபி எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க அடிக்கடி சொல்ற விஷயம் இது வந்து பூராமே ஃபேமிலி பாலிடிக்ஸ், குடும்ப அரசியல், நேரு நேரு குடும்பம் தான் என்று அவர்கள் அந்த அஸ்திரத்துக்கு எதிராக இந்த கார்கே அஸ்திரம் பயன்பட்டது. கார்கே அஸ்திரத்துல ஒரு லாபம் என்னன்னா, பிஎஸ்பி வந்து ஒரு எட்டு சதவீத ஓட்டு வங்கியை வைத்திருக்கிற கட்சி. இதுல உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இதெல்லாம் வந்து முக்கியமான மாநிலங்கள் பிஜேபியை பொறுத்த வரைக்கும். ராஜஸ்தான்ல என்ன காங்கிரஸ் கட்சி அவங்க பொறுப்பாளர்களை கூட அறிவிக்க முடியாம கஷ்டப்பட்டு இருக்கு. அப்படியான சூழ்நிலையில் உத்தரப்பிரதேசத்துல பிஎஸ்பியால எதிர்க்க முடியாத கேண்டிடேட் யாருன்னா கார்கே. காரணம், அவர் தலித்தை, அவர் ஒடுக்கப்பட்ட தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரே சொல்றாரு, நான் அந்த தலித் ஓட்டு வங்கியெல்லாம் நான் அதை வச்சு அரசியல்ல வரலன்னுலாம் சொல்றாரு. ஆனாலும் அதை வந்து ஒரு அஸ்திரமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கு எதிர் அஸ்திரம் ஜாட் அஸ்திரம். ஜாட் ஒரு பெரிய வலிமையான கம்யூனிட்டி. உதவி ஜனாதிபதி ஜாட் இனத்தை சேர்ந்தவர். அவரை போல மிமிக்ரி செய்து காட்டியதற்கு உடனே ஜாட் இனத்தவர்களே இதில் அவமானப்படுத்தப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி, அது பிரைம் மினிஸ்டர், ஜனாதிபதி எல்லாரும் வந்து உதவி ஜனாதிபதியை மிமிக்ரி செய்ததை அப்படி சொல்றாங்க. அப்போ மோடி மிமிக்ரி செய்யாத தலைவர்கள் யார் இருக்காங்க? பப்புன்னு ராகுல் காந்தியை மிமிக்ரி செய்யலையா?
பலரும் பல அரசியல் மேடைகளில் எதிர்கட்சி தலைவர்களை வந்து மிமிக்ரி செய்வது என்பது இந்திய அரசியலில் சர்வசாதாரணம், உலக அரசியலே சர்வசாதாரணம். கீப் the scoundrels அவே, அந்த கயவர்களை வந்து விரட்டி அடியுங்கள். அமெரிக்கால வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தோட வாசகம் இது. கீப் the scoundrels அவே, கயவர்களை விரட்டி அடியுங்கள். ஏ, எவ்வளவு கடினமான வார்த்தை. இதெல்லாம் அமெரிக்கால சர்வசகஜமா தான் சொல்றாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல அல்லது வந்து எதிர்கட்சி தலைவர்களை அப்படி மிமிக்ரி செய்து பேசுவது, அல்லது பார்லிமெண்ட் வாசல்லையே வந்து மிமிக்ரி செய்தது, அது அரசியல் தானே. பார்லிமெண்ட்டுக்குள்ளதான் அப்படி பேசக்கூடாது, பார்லிமெண்ட் வாசலுக்கு வெளியில அப்படி பேசுறதுல என்ன இருக்கு? அதே ஒரு மாபெரும் விஷயமாக பிஜேபி வந்து எடுத்து கையாண்டது. எதற்காக நான் சொல்றேன்னா, சிறு துரும்பு கிடைச்சா கூட அதை தூணாக பெருக்குவதில் பிஜேபி கைதிருந்தது. இங்க தமிழ்நாட்டுல அவங்க வைக்கிற குறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிர்மலா சீதாராமன் முதலமைச்சர் முகம். அண்ணாமலை தான் இல்ல கில்லி அடிச்சு போய் கிடக்காரு. இவ்வளவு நாள் நம்மளாம் வேலை பார்த்தோம், நம்ம முதலமைச்சர் முகமும் ஆக மாட்டோம் போல இருக்கு, இவங்க என்ன திடீர்னு நிர்மலாவை உயர்த்தி பிடிக்கிறாங்கன்னு அவர் தான் கில்லி அடிச்சு கிடக்கிறாரு. ஆக நிர்மலா சீதாராமன் அவர்களின் விசிட் என்பது பல்வேறு வகையான எதிர்ப்புகளையும் பல்வேறு வகையான விமர்சனங்களையும் கொண்டு வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி மத்திய அரசு உரிய நிதியை விடுவித்து தென் மாவட்ட மக்களை அந்த சுற்றுப்புற சூழலை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோளாக இருக்க முடியும்.